வீடியோவில் சொல்லியிருந்தேன், மேன்மேட் ஆப்ஜெக்டில் காட் மேட் ஆப்ஜெக்ட். நம்ம கடவுளின் படைப்பு தானே, அப்புறம் பயம் எப்படி நமக்குள்ளே வரும்? சரி, அதை வந்து புறந்தள்ளணும், உடைக்கணும், நொறுக்கணும். அதுக்கு தான் இப்போ நான் சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது, இந்த பயம் வரும்போது அது கடந்து போகிற பாதையை நான் பார்க்குறேன், அது என்ன விட்டுட்டு போயிருக்குன்னு பார்க்குறேன். அது ஒரு உணர்வு, என்னை கடந்துருச்சு, அந்த பாதையை பார்க்குறேன். அந்த பாதையில் எனக்கு படிப்பினைகள் என்னன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ பயம்ன்றது எனக்கு பயத்தை கொடுக்காது. இதுதான் சிம்பிள் லாஜிக். அடுத்தது, பயம் என்னை கடந்து போயிடுச்சு, அது ஒன்றுமே பண்ணவே இல்லை, எனக்கு அது உணர்வு தான். அதே மாதிரி தான் நண்பர்களே, எல்லா விஷயமும் சரி, காதலும் காமமும் சரி, வரும்போது அதை பார்க்க தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா அதை ஜெயிக்கவும் தெரிஞ்சிடலாம். ஜெயிக்கணுமா வேணான்றதை நம்ம தான் முடிவு பண்ணணும். அது ஒரு காதலோ காமமோ எந்த ஒரு உணர்வும் நம்மளை கடந்து போகும்போது அதை உற்று நோக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுதான் நான் சொல்கிறேன் நண்பர்களே, சிம்பிளான விஷயம். நண்பர்களே, இப்போ வந்து நிறைய புத்தகங்கள் மார்க்கெட்டில் இருக்குது, நிறைய நல்ல விஷயங்கள் கூட இருக்குது. அந்த உற்று கவனிக்கிற அந்த விஷயத்தை பற்றிய நூல்கள் ஏதாவது இருந்தால் நம்ம படித்தோம் அப்படின்னா அட்டகாசமாக இருக்கும். நான் வந்து